அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரையாண்டு பொதுத் தேர்வு 2024-25 10ஆம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. நாலாவது கொஸ்டின் உள்ளேருந்து கேட்டிருக்காங்க, ஹோமி ஜஹாங்கீர் பாபா. அதுக்கப்புறம் ஏழாவது கொஸ்டின் ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை, இதுவும் உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே 31. நிலைமம் என்பது யாது? இது எல்லா பசங்களும் படிச்சிருப்பாங்க. பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா ரெட்டினா விழித்திரை, கண் பாவை கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை, சிலிரி தசைகள் விழி ஏற்பமைவு திறன், கிட்டப்பார்வை சேமை புள்ளியை நோக்கி நகருது. சாடி பஜன்ஸ் இடம்பெயர் விதியை கூறுக. அதோடைய ஆன்சரை பார்த்துங்க. அப்புறம் துரு என்பது என்ன? பழுப்பு நிற ஃபெரிக் ஆக்சைடு, அதனுடைய சமன்பாட்டை கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. ஈரம் முறிஞ்சி கரபவை தான் அசி ஈரமுறிஞ்சிகள், மற்றெல்லாம் ஈரம் முறிஞ்சி கரபவை. அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது, பார்த்துங்க. அடுத்து சில்வர் உலோகம் நைட்ரிக் அமிலத்தில் ஹைட்ரஜன் வாயுவை இடப்பெயர்ச்சி செய்ய வல்லது. தவறு, இடப்பெயர்ச்சி செய்யாது. தூய நீரின் pH மதிப்பு 7. ஆக்சிசோம் படம் தலை தண்டு அடிப்பகுதி. ஹிருடினேரியா கிரானுலோசன் பொதுப்பெயர் இந்திய கால்நடை அட்டை. முயலின் பல்லமைப்பு ஏன் ஹெட்டிரோடன் பல்லமைவு என்று அழைக்கப்படுகிறது? வெவ்வேறு வகையான பல்லமைப்பை கொண்டுள்ளதால் ஹெட்டிரோடன் பல்லமைவு என்று அழைக்கப்படுகிறது. பின்மூளையின் பாகங்கள் சிறுமூளை, பான்ஸ், முகுளம். தக்காளியில் கருவுறா கனியை தூண்டும் ஹார்மோன் எது? ஜிப்ரலின்கள். அடுத்து இந்த கணக்கு P equal to V into I, I தான் கேட்டிருக்கிறாங்க. I equal to P by V, 100 200 அளவு தான் 0.5 ஆம்பியர் வரும். இப்போ we equal to ஐஆர்னு தெரியும். R equal to V by I, 200 5 அளவு தான் 400 ஓம். ஒளியின் பண்புகள், ராலே சிதறல் விதி பார்த்துங்க. இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு. ஒரு கலோரி வரையறு, 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு. இதுதான் இயல்பு வாயு நல்லியல்பு வாயுக்கான ஆன்சர். அதுக்கடுத்தது மின்னோட்டத்தை வெப்பநிலையை பயன்படுத்தி செயல்படும் இரண்டு மின் சாதனங்கள், மின் சூடேற்றி, மின் சலவை பெட்டி. நிரம்பிய பாத்திரத்தை விட காலியான பாத்திரம் அதிக ஒளி ஏற்படுத்துவது ஏன்? காலியான பாத்திரத்தில் ஒளி எதிரொலித்தல் அதிகம். அப்புறம் நீர் நிரம்பிய பாத்திரம் அடர்த்தி அதிகம் நீர் குறைந்த பாத்திரத்தை விட. அடுத்து ஏ என்பது அடிக்கடி கேட்குற question, A aluminium, B aluminium oxide. அந்த சமன்பாட்டை பார்த்துங்க. MgSO4 7H2 வெப்பப்படுத்தும் போது என்ன நிகழும்னு கேட்டிருக்கிறாங்க. மெக்னீசியம் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட் வந்து மெக்னீசியம் சல்ஃபேட்டாகவும் நீராகவும் மாற்றமடைகிறது. கரைதிறன் வரையறு, கரைபொருளின் நிறை பை கரைப்பானின் நிறை இன்ட்டு 100. சுவாச ஈவு, வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவுக்கும் உள்ளிழுக்கப்படும் ஆக்சிஜன் அளவுக்கும் இடையுள்ள தகவு. வேறுபாடு தருக, காற்றுள்ள சுவாசம், காற்றில்லா சுவாசம். இதற்கான ஆன்சரை பார்த்துங்க.
2 பாயிண்ட்டு போதும்னு நினைக்கிறேன், ஏன்னா 2 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்வின் படிநிலைகள்: உள் வளைதல் மற்றும் நீந்துதல். அப்புறம் நிசில் துகள்கள், சைட்டான், ஹைப்போதலாமஸ், முன்மூளை, சிறுமூளை, பின்மூளை, ஸ்வான் செல்கள், புற அமைவு நரம்பு மண்டலம். ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுக. இதுக்கான ஆன்சரு பார்த்துங்க. அதுக்கடுத்து மூவிணைவு. ஒரு ஆணின செல் அண்டத்துடன் இணைந்து இரட்டை சைகோட்டை தோற்றுவிக்கிறது. மற்றொரு ஆணின் செல் இரட்டை மைய உட்கருவுடன் முதன்மை கரு உட்கருவை தோற்றுகிறது. இது மும்மைய உட்கரு மூவிணைவு. அதுக்கடுத்து கோடிட்ட இடங்கள், அல்லீல்கள், பீனோடைப்பு. அடுத்து அந்த கணக்கு, பிஹெச் மதிப்பு 4. அதுக்கப்புறம் அந்த கூற்று மற்றும் காரணம், ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏவை விளக்குகிறது. ராக்கெட் ஏவுதலை விளக்குக. பாயில் விதி, அழுத்தம் வந்து பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இதுதான் அந்த ராக்கெட் ஏவுதலுக்கான ஆன்சர். அடுத்து எதிரொலி என்றால்னா அடிக்கடி கேட்குற ஒரு 2 மார்க் பிக் கொஸ்டின், அதுக்கான ஆன்சர். அடுத்து நவீன அணுக்கொள்கை, அது அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின், அதில் உள்ள பாயிண்ட்டுங்களை பார்த்துங்க. அடுத்து மோல்களின் எண்ணிக்கை, பொருளின் நிறை அணு நிறை 27 27 வகுத்தா 1 மோல் வரும். அடுத்து எளிய கீட்டோனின் பெயர் அசிட்டோன், CH3COCH3. புதை உயிர் படிவு பற்றிய அறிவியல் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொல்லுயிரியல் அல்லது தொல்தாவரவியல். மின்னணு கழிவுகள் எவ்வாறு உற்பத்தி ஆகின்றன? பரிணாமத்திற்கான உந்து விசையாக இயற்கை தேர்வு உள்ளது எவ்வாறு? அதற்கான ஆன்சரை பார்த்துங்க. மின்னணு கழிவுகள் ஒரு எளிமையான ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து உட்கலப்பு வெளிக்கலப்பு வேறுபடுத்துக. மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்தல், அதற்கான ஆன்சர். மனோவியல் மருந்துகள் என்றால் என்ன? சரிங்களா? இது போன்ற வினாத்தாள்களை விடையை பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.